Hi students, welcome back to our channel. Today இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகள் திறப்பு குறித்து சீமான் சார் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தினம். ஆஹ் இந்த தினம் பற்றி பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சீமான் சார்கிட்ட, பள்ளிகள் திறப்பு குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக நீதிபதிகள் வழக்குகளை விசாரித்து வரும் நிலையில் மாணவர்களால் மட்டும் எப்படி பள்ளிக்கு செல்ல முடியும் என்று வந்து சீமான் சார் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியான அப்டேட் தான். நம்ம வெறும் அந்த டெம்ப்ளேட் மட்டும் போட்டு பேசியிருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் பிடிஎஃப் இருந்தால் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. பிடிஎஃப்ல இது ஒரு நியூஸ் பேப்பரில் வெளியான தகவல் தான், சரிங்களா? அதாவது ஆஹ், பள்ளி திறப்பு குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு அவர் என்ன பதிலளிச்சிருக்காருன்னா, நீதி அரசர்கள் நீதிமன்றங்களுக்கு வராமல் ஆன்லைன் மூலம் தீர்ப்பளிக்கின்றார்கள். ஆனால் பள்ளி மாணவர்கள் மட்டும் எப்படி ஒரே அறையில் அமர்ந்து பாடம் படிக்க முடியும் அப்படி.